இந்த பைரேட் ஸ்டோன் வந்து பணம் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் வைக்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து கோமதி சங்குன்னுவாங்க. கோமதி சக்கரம் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கோமதி சங்கு. இந்த சக் இந்த கோமதி சங்குலேருந்து தான் இந்த வழியாக தான் கோமதி சக்கரம் வரும். பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். பச்சைக்கற்பூரம் தெய்வீக அம்சம் கொண்ட நறுமணம் உள்ள பொருள். இது பணம் வைக்கிற இடத்துல, பீரோல பணம் வைக்கிற இடத்துல, கல்லாப்பெட்டில இந்த மாதிரி வைக்கும்போது இந்த வாசனைக்கு பணங்கள் வந்து சேரும். ஸ்ரீ குபேரலட்சுமி யந்திரம். இந்த குபேரலட்சுமி யந்திரம் வந்து யந்திரத்தோடு வரும். மகாலட்சுமி போட்டோ கூட. இது நம்ம கையில பாக்கெட்ல வச்சுட்டு போகும்போது காரிய சித்தி நடக்கும்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.
சிவாய நம்ம இப்போ நம்ம பார்க்க போறது வந்து அதிர்ஷ்டலட்சுமி காம்போ செட்டு. இந்த அதிர்ஷ்டலட்சுமி காம்போ செட் எதுக்கு வைக்கலாம் அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் வைக்கலாம். இது எப்போ வைக்கலாம் அப்படின்னா வரலட்சுமி நோம்பு இப்போ அடுத்த மாசம் வருது. எல்லா டைம்லயும் வைக்கலாம். முக்கியமா இந்த மாதிரி மகாலட்சுமி அம்சம் கொண்ட நாட்களை வைக்கும்போது ரொம்ப நல்லது. அது அடுத்த மாசம் வரலட்சுமி நோம்பு வருது. அன்னைக்குதான் வாங்கணுமா அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அன்னைக்கு அதை ஓபன் பண்ணி அதை எங்க வைக்கணுமோ அது அந்த இடத்துல அந்தந்த இடத்துல வைக்கும் போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். பணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாவதுக்கான வாய்ப்புகள் அமையும்.
நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஐட்டம் வந்து பைரேட் ஸ்டோன். இந்த பைரேட் ஸ்டோன் வந்து மணிக்காயின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து eight zero eight five two zero seven four one பின்னாடி வந்து ஜிபு சிம்பிளோட வரும். இந்த பைரேட் ஸ்டோன் வந்து பணம் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் வைக்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நல்லது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து கோமதி சங்குன்னுவாங்க. கோமதி சக்கரம் எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கோமதி சங்கு. இந்த சக் இந்த கோமதி சங்குலேருந்து தான் இந்த வழியாக தான் கோமதி சக்கரம் வரும். இது வீட்டில் வைக்கும்போது முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயம், மகாலட்சுமியோட அம்சம் சொல்லக்கூடிய கோமதி சக்கரம் வரக்கூடிய சங்கு வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறதுக்கான சமம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து கருங்காலியில ஆந்தை. மகாலட்சுமியோடைய அம்சம் சொல்லக்கூடிய கருங்காலியில ஆந்தை வந்து கருங்காலியில செஞ்சு ரொம்ப அழகா நேர்த்தியாகவும் இருக்கும். இந்த இந்த பக்கத்துல ஒரு மேலே பார்க்க மேலே பார்க்கும்போது ஒரு ஆந்தை இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள பார்த்தாலும் ஒரு ஆந்தை இருக்கும். இந்த போட்டோல கிளியரா தெரியல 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 பட் உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆந்தை இருக்கும். ரெண்டு ஆந்தை வரும். இது வீட்டில் வைக்கும்போது நல்ல மகாலட்சுமி அம்சம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து குதிரை லாடம்.
இது வந்து குதிரை லாடத்துலேயே வந்து நிறைய குவாலிட்டி இருக்கு. இது வந்து நல்லா தேஞ்ச லாடம். அது இல்லாம வந்து குதிரை வந்து கருப்பு குதிரை, அது ஓடுற குதிரை லாடம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வகையை சேர்ந்தது தான் இது. சின்ன சாதா குதிரை இது இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்ல வைப்ரேஷன்கள் ஏற்படும். கந்திஷ்டிக்கு வீட்டு வாசல்ல மாட்டுவாங்க. பண வளங்கள் நல்லா இருக்கும். வீட்டு வாச வாசல்ல மாட்டும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய் பண வரம் பண வளம் நல்லா வரும் அப்படின்றது நம்பிக்கையா இருக்கு. நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து நர்மத லிங்கம். இந்த நர்மத லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சிவனுடைய அம்சம் சொல்லக்கூடிய நர்மதா நதியிலிருந்து எடுக்கக்கூடிய லிங்கம் ஒரு வானலிங்கம், நர்மத லிங்கம். வீட்டில் வைக்கும்போது சிவனுடைய ஆற்றல் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது மோத்தி சங்கு. இந்த மோத்தி சங்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெருமாளுடைய சங்குன்னு சொல்லுவாங்க. இது பெருமாளுடைய சங்கு சொல்லக்கூடிய மோத்தி சங்கு. இந்த மோத்தி சங்கு வீட்டுல வைக்கும் போதோ இல்ல கல்லாப்பெட்டி பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் போது பெருமாளுடைய அருளால பணங்கள் தட்டுப்பாடு இல்லாம வந்துட்டே இருக்கும்ன்றது நம்பிக்கையா இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து ராஜகோமதி சக்கரம். இந்த ராஜகோம சக்கரம் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும். இந்த ராஜகோம சக்கரம் மகாலட்சுமி அம்சம் சொல்லக்கூடிய ராஜகோம சக்கரம் வீட்டுல இருக்கும்போது ஆஹ் பண வளங்கள் நல்லா இருக்கும், வீண் விரயங்கள் தடுக்கப்படும். அதாவது கோமதி நதியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த கோமதி சக்கரம் வீட்டுல வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல டேமேஜ் பீசஸ் நிறைய விற்பாங்க. அந்த மாதிரி வா பார்த்து நல்லதா பார்த்து வாங்குங்க. சைட்ல எங்க டேமேஜ் இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது, வேலை செய்யாது. பின்னாடி டேமேஜ் இருந்தா ஓகே, முன்னாடி எந்த இடத்துலயுமே சக்கரத்தாண்ட டேமேஜ் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அடுத்ததா பார்க்க போறது தேவதாரி டாலர். தேவதாரி டாலர் வந்து தேவர்களையும் தேவதைகளையும் பித்ருக்களையும் சாபத்தை நீக்கி நம்மளுக்கு நல்லதை செய்யக்கூடிய தேவதாரி மாலையோடைய மணியில இந்த டாலர் மாதிரி செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்ல வைப்ரேஷன். குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பித்ருக்கள் சாபம் குலதெய்வ சாபத்துல இருந்து வெளியே வரலாம். பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். பச்சைக்கற்பூரம் தெய்வீக அம்சம் கொண்ட நறுமணம் உள்ள பொருள். இது பணம் வைக்கிற இடத்துல, ஆஹ் பீரோல பணம் வைக்கிற இடத்துல, கல்லாப்பெட்டில இந்த மாதிரி வைக்கும் போது இந்த வாசனைக்கு பணங்கள் வந்து சேரும். வாசனை இருக்கிற இடத்துல லட்சுமி கடாட்சம் இருக்குன்ற மாதிரி இதுல வந்து இதுல இருக்கிற அந்த வாசனை தன்மைக்கு நல்ல பண வளங்கள் நல்லா இருக்கும். வீண் விரயங்கள் தடுக்கப்படும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி போறவங்க பச்சைக்கல் பொறுத்த நல்ல பாக்கெட்ல கூட போட்டு போகலாம். நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். இது பேரு லகு நாரியல் சொல்லுவாங்க, சோட்டா தேங்காய் சொல்லுவாங்க, சோட்டா நாரியல்னுவாங்க. இது லட்சுமி தேங்காய்னு சொல்லுவாங்க. இந்த பதினோரு காயை வந்து வீட்டோடைய வாசல்ல மூணு, பூஜை ரூமில் மூணு, பீரோவில் மூணு, நம்ம கையில் ஒரு ரெண்டு வச்சுக்கும் போது பண வரங்கள், அதாவது நெகட்டிவ்லேருந்து தற்காத்துக்கு வெளியேவும், வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வெளியே போகிறதுக்கு பூஜை ரூம்லேயும், பீரோவில் பணம் சேர்றதுக்கு பூ பீரோலையும் நம்ம கையில் வச்சுக்கும் போது நம்மளுக்கு பணம் சேர்றதுக்கு இது வைப்பாங்க. இது இது இருக்கிற இடங்கள் எல்லாமே பணங்கள் நல்லா சேர்மான சேர்மானம் ஏற்படும். அதனால குட்டி தேங்காய் வந்து எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நீலக்கண் சோழி. இந்த நீலக்கண் சோழி வந்து சனீஸ்வரனோட ஆற்றலும் சிவபெருமானுடைய பார்வையும் நம்மளுக்கு கிடைக்கும். சிவ சனீஸ்வரனுடைய ஏழரை சனி, அஷ்டம சனி, ஆஹ் அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, இவங்கள மாதிரி ஆளுங்க இந்த சோழியை நம்ம கையில வச்சுக்கும் போது பாதிப்புகள் குறையலாம். பாதிப்புகள் குறையும் தவிர பாதிப்பு இல்லாம இருக்காது. கண்டிப்பா பாதிப்புகள் இருக்கும், ஆனா குறையும், குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வாங்கி வைக்கும்போது நல்ல இதுல இந்த செட்டில் வைக்கும்போது அத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்ம கடைசியா பார்க்க போற ஐட்டம் வந்து ஸ்ரீ குபேரலட்சுமி யந்திரம். இந்த குபேரலட்சுமி யந்திரம் வந்து யந்திரத்தோடு வரும், மகாலட்சுமி போட்டோ கூட. இது நம்ம கையில பாக்கெட்ல வச்சுட்டு போகும்போது காரிய சித்தி நடக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு கிட்டா ஒரு பாக்ஸ்ல எல்லாமே வந்துடும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு பாக்ஸ்ல ஃபுல் பாக்ஸ்ல எல்லாமே வந்துடும். மொத்தம் பதிமூணு ஐட்டம் வரும். தேவை இருக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. புது புது அப்டேட் நம்ம சேனலை கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.